விஜயகாந்த் அறக்கட்டளைக்கு புதிய நீதி கட்சியின் தலைவர் டாக்டர் AC Shanmugam 5000 kilo அரிசியை வழங்கியுள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் நினைவிடத்தில் நாள்தோறும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் நல உதவிகள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam, ACS Arunkumar மற்றும் ரவிக்குமார் ஆகியோர் 5000 கிலோ அரிசியை பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் சுதீஷ் ஆகியோரிடம் வழங்கினர்.
இன்னைக்கு அன்பு சகோதரர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்ட்டுக்கு 5000 கிலோ அரிசி வழங்கியிருக்கிறார். அதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்களுடைய நிலைப்பாடை ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடக்கின்ற மாநாட்டில் அறிவிப்போம். அதுவரைக்கும் கட்சியினுடைய வளர்ச்சியும் மக்கள் சந்திப்பும் அனைத்து தொகுதிகளுக்கும் எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நம்முடைய கோடான கோடி மக்கள் மத்தியிலே மனதிலே நின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திரு கேப்டன் அவர்கள் மறைந்து 2 ஆண்டுகள் நெருங்குகிறது. இந்த 2 ஆண்டு காலத்திலேயும் அன்றாடம் 1000-லிருந்து 2000 பேருக்கு உணவு அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் வழித்தோன்றலாக நம்முடைய அன்னியார் அவர்கள் இந்த இயக்கத்தையும் நம்முடைய கேப்டன் அவருடைய உணர்வுகளையும் அவர் செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற அன்னியார் அவர்களுக்கு நாங்களும் துணை நிற்க வேண்டும் என்பதற்காக டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் சார்பில் புரட்சித் தலைவருடைய பெயரிலே இருக்கின்ற இயக்கம் பல்கலைக்கழகம் புரட்சி கலைஞருக்கு உடைய பங்காக நாங்களும் இதில் இணைய வேண்டும் என்று முடிவெடுத்து இன்று 5000 கிலோ அரிசியை 1000 மூட்டைகளை இன்றைய தினம் அன்னியார் அவர்கள் செய்கின்ற நல்ல காரியத்திற்கு நாங்கள் அவர்களோடு துணை நிற்க வந்திருக்கின்றோம்.